தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடியெடுத்து வச்சாச்சு. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கும் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது இயங்க ஆரம்பிச்சுட்டோம். இப்பேற்பட்ட சூழலில் நமக்கு எந்த தங்கும் தடையும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம தொழில் வளம் பெறதுக்கும் குடும்ப வளம் பெறதுக்கும் ஒரு சில தெய்வ வழிபாடு நம்ம அதோட ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் கண்டிப்பாக லைஃப்பில் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையோடு பயணிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாட்டில் சிறந்த வழிபாடு அப்படின்னா உபசாயன தெய்வ வழிபாடு ஒரு வழிபாடு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விருச்சிக ராசிக்கான தெய்வம் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நிறைய பேத்துக்கு தெரியுதுல. அந்த உபசாயன தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நீங்கள் அதி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு அதிகமாக பண்ணணும். டெய்லி நீங்கள் சிவனை நினச்சி சிவனை போற்றி நீங்கள் ப வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய அலமேலு மங்கம்மா இருக்கக்கூடிய பார்வதி தாயார் அவரை போய் சந்தித்து அங்கே வழிபாடு பண்ணி வந்தீங்கன்னா, வருடத்துக்கு ஒரு முறை போய் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாமே விலகி மேலும் மேலும் உங்களுடைய பொருளாதாரத்திலையும் குடும்பத்திலும் முன்னேற்றம் அடைகிறதுக்கு கண்டிப்பாக வழி பிறக்கும். ஆனால் நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை அலமேலு தாயாரை போய் பார்த்துட்டு வாங்க. பார்வதி தாயார் அவருங்க அப்படின்னா திருப்பதியில் தான் இருக்காங்க. நீங்கள் மேலே ஏற தேவையில்லை, கீழே திருப்பதியிலேயே இருக்கிறதுனால நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறதுனால பண்ணிட்டு வரலாம். திருப்பதி போகிறவங்களும் போயிட்டு போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இவ்வளோ தூரம் என்னால் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க அதிகபட்சம் சிவனை வழிபாடு பண்ணாவே போதும். பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காத்துட்ருக்கு. தொழிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, திருமண தடைகளாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டு நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் சரி, எல்லாமே தெய்வத்தினால் வந்து ஆகாத எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லா வகையிலுமே நம்பிக்கையோட பயணிக்கணும். நம்பிக்கையாக வழிபாடு பண்ணாதான் அது நடக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.